வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கெடார் கிராம மக்கள் வீட்டுமனை பட்டா வழங்க கோரி விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் கெடார் கிராமத்தைச் சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் தாங்கள் குடியிருக்கும் வீட்டிற்கு மனைப்பட்டா வழங்க கோரி விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். விழுப்புரம் மாவட்டம் கெடார் கிராமம் செல்லங்குப்பம் சாலையில் உள்ள சர்வே எண் முன்னூத்தி நாற்பத்தி மூன்றில் அரசு நத்தம் புறம்போக்கில் பத்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வீடு கட்டி வசித்து வருகின்றனர். கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இவர்கள் அந்த இடத்திற்கு பட்டா வழங்க கோரி பலமுறை அதிகாரிகளை நேரில் சந்தித்து மனு கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. இவர்கள் அனைவரும் பட்டியல் இன வகுப்பில் பன்னியாண்டி பிரிவு வகுப்பைச் சேர்ந்தவர்கள். பன்றி வளர்க்கும் தொழிலை பிரதானமாக கொண்ட இவர்கள் இந்த பகுதியில் வீடு கட்டி கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். இருப்பினும் இவர்களுக்கு இந்த இடத்திற்கு அரசு அதிகாரிகள் இதுவரை பட்டா வழங்கவில்லை. எனவே இப்பகுதியைச் சேர்ந்த முருகன் மனைவி ராஜலட்சுமி தலைமையில் பத்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நேரில் வந்து மாவட்ட ஆட்சியர் பழனி அவர்களை நேரில் சந்தித்து தங்களது கோரிக்கை மனுவை அளித்தனர். மனுக்களை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் கோரிக்கை மனு அளித்த பெண்களிடம் விரைவில் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியின் போது விழுப்புரம் மாவட்ட பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட செயலாளர் கருஞ்சிறுத்தை கலியமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.